கண்ணூலி சரியாக போகணுன்னு சொல்லிச்சு, பேசுறதுக்கு முடியாதா? சரி சரி. எத்தனை வயசு ஆகுது? சரி சரி. அகத்தியர் நாமத்தை சொல்ல சொல்லுங்க. அகத்தியர் நாமத்தை சொல்ல சொல்லுங்க.
ம் சொல்லுமா.
அகத்தீசாய நமக.
ஹாய், என் பேர் அபிநந்தனா.
ஆ சொல்லு. சொல்லுமா.
நான் கண்ணு சரியாகன்னு இருக்கேன்.
அகத்தீசாய நமக சொல்லு.
ஆ சாமி பேர் சொல்லு.
ஓம் அகத்தீசாய நமக சொல்லு.
ஓ சாயிரம் மகன்.
அகத்தீசாய அகத்தீசாய அகத்தீசாய.
ஓம் சாய் நமகவா? அகத்தீசாய நமகன்னு சொல்லு. அகத்தீசாய் நமகன்னு சொல்லு.
சொல்லு, நீ சொன்னாதான் உனக்கு பேச்சு சரியாக வரும். சொல்லு.
அகத்தீசாய் நமக அப்படின்னு சொல்லு.
ஆரிய சாயிரம் மகன்.
அகத்தீசாய் நமக.
ஜூன் மாதத்துக்கு நான் வந்து போனோம். ஜூன் மாதத்துக்கு போனோம். இதுக்கு ஒரு ஆப்ரேஷன் செஞ்சுருக்காங்க.
இந்த மாதிரி தான் அங்கே நடக்குது. பன்னெண்டு வயசு ஆகுது, இன்னும் அந்த ஒரு எதுவுமே இல்லை குழந்த மாதிரி.
இப்போ ஆப்ரேஷன்
அதில் ஒரு ஆப்ரேஷ் ஆப்ரேஷன் தான் செய்யணும்.
ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லுது.
ஆ கண்ணு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, ஆனால் பேச்சு வர மாட்டேங்குது சரியா.
வரும் வரும், இவ்வளோ வந்துருச்சுல வரும். ஆ
அதனால் நாங்கள் ஆப்ரேஷனுக்கு ரெடியாக இருக்கோம்.
ஆ சரிங்க.
ஜூன் மாதம் ஆப்ரேஷன்.
இன்னும் எங்கே ஆப்ரேஷன் பண்ண சொல்லுதாங்க?
பண்ணியாச்சுங்க, இன்னும் ஒன்று பண்ணணும், மூளைக்கு பண்ணணும்.
சரி, அகத்திய பெருமான் பேரை சொல்லிக்கிட்டே இருக்க சொல்லுங்கள். அதான் இவங்க பரிகாரம். ஆ அகத்திய பெருமான்கிட்ட கேளுங்க.
சரிங்க. ம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம. சொல்லுமா.
ஓ மரிய சாயிரம் மகன்.
ம் ஆதி பெருமான்கிட்ட வணங்கி நில்லுங்க, ஆசி வாங்கிக்கோங்க. அகத்திய பெருமான் எப்பமெல்லாம் ஞாபகம் வருதோ அகத்தியர் பேரை சொன்னா தான் பேச்சு வரும். என்ன?
ஆ
அகத்தீசாய நமக அகத்தீசாய நமகன்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
சொல்லுமா.
அரித்தி சாயிரம் மகன்.
ம்
என்னோட ரெண்டு ஆசை,
என்ன ஆசை?
நான் நல்லா படிக்கணும், கண்ணு செய்யணும், என் குடும்பங்களை நல்லா இருக்கணும் இருக்கேன்.
நல்லா கண்ணு நல்லா படிக்கணும்.
குடும்பங்களை நல்லா பார்த்துக்கணுங்களா?
குடும்பத்தையா?
ஆ.
ஆ
சரி, எல்லாத்தையும் நல்லா பார்த்துக்கணும். என்ன? எல்லாத்தையும் நல்லா பார்த்துக்கணும். நல்லா படித்து பிரபஞ்சத்தையே நல்லா பார்த்துக்கணும்.
ஆ
சபை.
ஆனால் நான் பெருசாயிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாயிட்டு இருக்கேன்.
ஆ சரி சரி. எல்லாம் அகத்திய பெருமான் திருவடியில் சமர்ப்பணம் பண்ணிடுவோம். ஆ அகத்தியரோட பேர் சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதான்.
சபையோட தொடர்பில் இருங்க. ஆ?
ம் சரி
சபையை பற்றி வெளியில் சொல்லுங்க, அதான் உங்களுக்கு பரிகாரம். சபையை பற்றி வெளியே சொல்லுங்கள். அகத்திய பெருமான் சொல்லலை, நானே சொல்லுதேன் அவர் சார்பில் இருந்து. அகத்தியரோட புகழை வந்து சிவசபையோட புகழை, அகத்தியர் புறவு உலகம் புறம் பரவி கிடக்கு. சிவசபையோட பிறகு அகத்திய பெருமான் இங்கே நேரடியாக பேசுகிறாரு அப்படிங்கிற எல்லார்ட்டையும் சொல்லணும்.
சரி சரி
என்ன அதான் உங்களுக்கு அது உங்கள் அப்பா சொல்லிக்கிட்டு இருக்காரு, நீங்கள் சொல்லுங்கள். அகத்திய பெருமான்ட்ட ஆசி வாங்கிக்கோங்க.
ஆ சரிங்க.
பேச்சு வருதே
ரொம்ப திக்குங்கய்யா இப்போ இங்கே.
அதுவா,
ஆமாம், இங்கே தான் இப்படி பேசு. வீட்டில் ரொம்ப இங்கே தான் வந்திருக்கு.
அதுக்கு இதுதான்.
வீட்டிலலாம் திக்கும், எதுவுமே சரியாக பேசுகிறது புரியாது.
ம் இன்னும் வரும். அகத்திய பெருமான் பேரை சொல்ல சொல்ல வரும். முடிஞ்சால் சிவமகா வாலை சித்தன்னு சொல்ல சொல்லுங்க, முடிந்தால்.
ம்
இல்லைன்னா அகத்தியர் பேருக்குள்ளே எல்லாம் அடக்கம். அகத்திய பெருமான் திருவடி.
சொல்லுமா சாமி,
ஆரத்தி பெருமை.
ம்
சொல்லுமா,
சிவமகா வாலை சித்தன்.
சொல்லு, அப்படியே சொல்லு,
சிவமகா
சிவம்
சிவம் ஆ
சிவன் மகா வாலி சித்தன்.
மகா வாலை சித்தன். சிவமகா வாலை சித்தன்.
சிவமகன் வாய் சித்தன் பாய் சித்தன்.
வாலை சித்தன். சிவமகா வாலை சித்தன்.
சிவன் பாய் சித்தன்.
ம் அகத்திய பெருமானே சொல்லி கொடுக்காங்க.
சிவமகா
சிவமகன்
வாலை சித்தன்.
பாய் சித்தன்.
ஆற்றல் கொண்டு கால அவகாச நிலைகளெல்லாம் கிடைக்கின்ற பொழுது இறை சபை நாடி வந்தும் பூஜைகளில் புனர்ஜென்ம கோமாதா பூஜைகளை கண்டும் தன்னுடைய சாதனத்தின் மூலமாகவும் கோமாதா பூஜைகள் கண்டு தினமும் தொடர்ச்சியாக அகத்தியன் கரமதிலிருந்து சிவமகா வாலை சித்தன் கரமதிலிருந்து வழங்குகின்ற திருநீற்று சாம்பல்தனை இல்லமதில் வைத்து அதிகாலை வேலைதனிலும் அவ்வப்பொழுது தாகம் எடுக்கின்ற பொழுதெல்லாம் சிறிதளவு திருநீர் இல்லமதிலிருந்து அவ்நீரில் கலந்து பருகி வந்து உம்முடைய நேரங்களை ஒதுக்கி இல்ல நிலை கொண்ட அலுவல்கள் போக நேரங்களை ஒதுக்கி இதுபோன்று இறை நாமங்களை உச்சரிக்க கூறுகின்ற பொழுதும் ஏற்றம் கொண்டு ஆகம நிலையாக அகத்தியன் உரைப்பது அகத்திய நாமத்தினை
சொல்லு.
உரைத்து கொண்டு இருப்பது ஒரு ஆகமம், சிவமகா வாலை சித்தன் நாமத்தையும் உரைத்து கொண்டிருப்பது ஒரு ஆகமம் என்றும் கூறி வரும் கால நிலைகளில் நிச்சயமாய் இவள் அகவை ஒரு ஆண்டு உயர்கின்ற பொழுது, இவ் அகவை ஒரு ஆண்டு உயர்கின்ற பொழுது தொடர்ச்சியாக தங்கு தடையில்லா நிலை கொண்ட வார்த்தைகள் திருவாயிலில் இருந்து வெளிவருகின்ற அற்புத பேராற்றல் அருள்நிலை கொண்ட முப்பெரும் தேவியரினுடைய அனுக்கிரக நிலை கொண்ட பால திரிபுர சுந்தரியினுடைய அற்புதமான ஆற்றல்தல் உள்ளூர அமிழ்ந்திருந்து வழங்குகின்ற ஆசியாக அகத்தியன் வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சிறுவாலை தேவி வந்து அமர்ந்து உரையாடுகின்ற அற்புதமான வார்த்தைகளாய் இனிவரும் காலங்களில் அந்நாவிலிருந்து எழும் வார்த்தைகள் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
சாயிரமர. ஓ சாயிரமர.
ஓம் அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக சொல்லு, அதான் வந்துடும் உனக்கு.
ஓ சாயிரமர.
ஆ? ஓம் சாயி நமக.
அற்புதங்கள் நிறைவேற்றும் சபை, அதிசயங்கள் நிகழ்ந்தேறுகின்ற சபை, அபூர்வங்களை நடத்தி காட்டுகின்ற சபை என்ற நிலைக்கு அகத்தியன் யாம் உள்ளூர சிவமகா வாலை சித்தன் தவமிருந்த பேராற்றல்களின் மூலமாக இதுகாரும் சபை துவங்கி இதுகாரும் இதுநாள் வரை சபை வளர்வதற்குரிய அற்புதமான ஆற்றல் பெற்ற தவநிலைகளில் உள்ளிருந்து அகத்தியன் யாம் வார்த்தெடுத்து வடித்தெடுத்து வழங்குகின்ற ஆசி நிலைகளாக பால திரிபுர சுந்தரியினுடைய அற்புதமான வடிவம் கொண்ட நிலையோடு அவள் திருவாய்களிலிருந்து வருகின்ற வார்த்தைகளாய் வெளிவரும் இனி வார்த்தைகள் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓ சாயிரமர.
பார்வை நிலையும் உணர்தல் நிலையும் உயர்வு நிலை கொண்டு உரையாடும் நிலையும் உன்னத நிலை கொண்டு மேலெழும்பி வருவதற்குரிய ஆசிகளை அகத்தியன் யாம் சிவத்திருநீட்டு சாம்பலின் மூலமாக வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓ சாயிரமர.
அருள்நிலையாய் கர்ம வினைகள் ஒவ்வொன்றாய் வேறறுக்கப்படுகின்ற பொழுது வணங்கி நிற்க சபைதனை, வாழ்த்தி நிற்க சித்தனை, உயர்த்தி நிற்க சபையினுடைய நிலைதனை என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓ சாயிரமர.
சபைதனிலிருந்து இடைவிடாது, இடையே விடாது, இடைவிடாது அற்புதமாக தொடர்பில் இருக்க அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓ சாயிரமர.
உயிரும் மூச்சும் உடலும் சபையோடு கலந்திருக்க ஆசி வழங்குகின்றோம். அவ்வாறு தர்ம நிலைகளோடு வலம் வருகின்ற பொழுது நிச்சயம் கர்ம வினைகளை வேறறுக்கும் தர்ம நிலை கொண்ட ஆசியாய் அகத்தியன் வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம். யா
ஓம் அகத்தீசாய நமக.
சாயிரமர.
அகத்தீசாய நமக.
ஆ,
சொல்லுமா.
சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதான். என்ன பேச்சு வந்துடும், எல்லாம் வந்துடும்.
ஆம்.
சரி, ரைட் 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 ரைட்.